Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஹெர்பல் பாத் பவுடர், இந்த மூலிகை குளியல் பொடி ரெடி பண்ணுறதுக்காக அந்த பொருள் தாங்க வாங்க, அந்த ஜாமான் வாங்க வந்தேன். சரி, போகிற வழியில் இந்த கடையில் எல்லோரும் சொன்னாங்க, இந்த அது என்னது சைனீஸ் பேல், சைனீஸ் பேல் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, ஒரு பிளேட் வாங்கி டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டு டேஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, நான் எவ்வளோ இடங்களுக்கு போயிருக்கேன். வெறுமனே அந்த பழ ஜூஸ் வந்து மட்டும் அது மட்டும்தான் குடிப்பேன். அதுவுமே ரொம்ப நீட்டாக இருந்தால் தான் குடிப்பேன். நான் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து இந்த மும்பையில் வந்து வாங்கவே மாட்டேன். காரணம், நம்ம வடக்கன்ஸ் பிரதர்ஸ் கிட்ட வந்து நம்மக்கிட்ட இருக்கிற அளவுக்கு சுத்தம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. பாக்கு பாக்கு போடுவாங்க இல்லையா, அது வாயும் கையுமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் தொட்டு கூட பார்த்துட மாட்டேன். எங்ககிட்ட இவ்வளோ இடங்களுக்கு போயிருக்கேன், பானிபூரிலாம் நான் டேஸ்ட் பண்ணதே கிடையாது. ஒரே ஒரு கடை உண்டு ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துக்கு போனால் மட்டும் வாங்க, அவங்க ரொம்ப நீட்டாக பண்ணுவாங்க. என்றைக்காவது போனோம்னா அந்த கடையை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். அதை தவிர வேறு எங்கேயும் நான் பானிபூரி வாங்கி சாப்பிடவே மாட்டேன். சரி, இந்த கடை வந்து ஓரளவுக்கு அந்த பையங்க அந்த அதில் நிற்கிற அந்த பிரதர்ஸ் வந்து கொஞ்சம் நீட்டாக தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் சரி ஒரு பிளேட் வாங்கி டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆளுக்கு ஒரு பிளேட்டு வந்து சைனீஸ் பேலும் சைனீஸ் பேல் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வெளில வந்தால் அழகாக ஃப்ரூட் இது ஃப்ரூட் சாலட் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்குறதோடு நிப்பாட்டிக்கிட்டேங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ல. அதுக்கப்புறம் ஏன் இது தாங்க நம்ம அந்த மூலிகை பொ பொடி பண்ணுறதுக்குள்ள பொருள்லாம் வாங்க வந்திருக்க கடை இது தாங்க. சஞ்சீவி மலைன்னு சொல்லிட்டு நைன்ட்டி ஃபீட்டில் இருக்குது இந்த கடை. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம தமிழ் பொருள்லாம் கிடைக்கிற இடம் வந்து மும்பையில் வந்து ஒரே ஒரு இடத்துல தான் கிடைக்கும். அந்த இடத்துக்கு பேர் தான் நைன்ட்டி ஃபீட், தாராவி நைன்ட்டி ஃபீட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த இடத்துல இருக்கிற இந்த கடை தாங்க. இந்த கடையில் என்னெல்லாம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை ஜாமான் ஏ டு இசட்டுக்குள்ள பூஜை ஜாமாவும், அதுக்கப்புறம் தமிழ் மருந்து, நாட்டு மருந்து, என்ன மருந்துனாலும் இந்த கடையில் கிடைக்குங்க. தாராவியில் இருக்கிற ஒரே கடை எனக்கு தெரிஞ்சு இதுதான் நினைக்கிறேன். நான் எதுனாலும் இதில் தான் வாங்கியிருக்கேன். மேற்கொண்டு இருக்கான்னு நான் பார்க்கல. இங்கே உள்ளவங்களுக்கு டெலிவரி ஆனாலும் சரி, எதுவும் லேகியம் வேணும்னாலும் சரி, இந்த கடையில் தான் போய் வாங்குவாங்க. அப்புறம் இந்த கருப்பட்டியை பற்றி நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணி ஆகணும். இந்த கருப்பட்டியை வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த கடையில் வாங்கலை, ஆனால் இந்த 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 பிராண்டு கருப்பட்டியை வாங்கியிருக்கேன். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரிஜினல் கருப்பட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். இதை நான் மற்ற கருப்பட்டிலாம் யூஸ் பண்ணியிருக்கேன், அந்த அளவுக்கு குவாலிட்டி நான் இன்னும் அது வேறு கருப்பட்டியில் பார்க்கலங்க. அந்த அளவுக்கு உண்மையிலே அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம லிஸ்ட்டு எழுதி கொடுத்துருந்தோம், அதெல்லாம் அவங்க எடுத்து வச்சுட்டாங்க. நான் வந்து சில பொருள் வந்து அளவுகள் வந்து கூட குறைய எழுதியிருந்தேன். இது இவ்வளோ போட்டால் போதுமா, இவ்வளோ போட்டால் போதுமான்னு சொல்லி அவங்களே கூட குறைய அழகாக எடுத்து வச்சாங்க. இப்போ எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ரோஸ் வந்து காய வச்சுருந்தோம் இல்லையா, அது எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை வந்து நம்ம மூணாவது நாள் காய, இன்றைக்கி ரோஸ் வாங்கி காய வச்ச மூணாவது நாளுங்க. மொதல் நாள் நல்லா காஞ்சிருக்கு. ஆனால் இந்த காய்ப்பெல்லாம் காணாது. நம்ம அப்படி கையில் வச்சு நொறுங்கல, அப்படி நொறுங்கணும், தூள் தூளாக அப்படி நொறுங்கணும், அந்த அளவுக்கு காயணும். இதை வந்து நாளைக்கு நம்ம மொட்டை மாடியில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அங்கேருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நம்ம ஆல்ரெடி வீட்டில் இருந்தது தான். அப்புறம் ஆவாரம்பூ, அதுக்கப்புறம் இந்த இது சம்மங்கி விதைங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன். இதை மட்டும் நான் தலைக்கு தேய்ச்ச அனுபவம் எனக்கு இருக்குது. நல்ல இது ஒரு முடி வளர்கிறதுக்கு நான் ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. கேமரா ஃபோன் கேமராவில் அவ்வளோதாங்க தெரியுது. சம்மங்கி விதை இல்லைன்னா இதை கார்போக அரிசின்னு சொல்கிறாங்க. இது சம்மங்கி விதை. அதுக்கப்புறம் பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், இது கோரைக்கிழங்குங்க. கோரைக்கிழங்கு தெரியுதா? அப்போ இந்த குண்டு குண்டு குண்டாக இருக்குது. இது ஏதோ புல்லில் கோரை புல்லில் இருக்குமா கோரைக்கிழங்கு. அதுக்கப்புறம் மகிழம்பூ, பச்சை பயிறு, இது கூட நம்ம இந்த வெட்டி வேர், இது எல்லாம் தாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்தேன். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா சரக்காக காஞ்சதுக்கப்புறம் நான் வீட்டில் கொஞ்சமாக வாங்கியிருக்கிறதுனால வீட்டில் தாங்க திரிக்க போகிறேன். திரிச்சிட்டு இதோட ரிசல்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி நான் கண்டிப்பாக வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thank you thank you bye friends. திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துக்கிறமேன்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் திரிச்சதுக்கப்புறம் பொடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you.